நல்வழி சிந்தனை இன்றைய நல்வழி சிந்தனையில் அவ்வையார் அருளிய மூதுரை மடல் பெரிது தாழை மகிழினிது கந்தம் உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதன் அருகே சிற்ற்று உண்ணீரும் ஆகிவிடும் மடல் பெரிது தாழை மகிழ்து கந்தம் உடல் சிறியர் என்று இருக்க வேண்டா கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதன் அருகே சிற்றுரல் உன்னீரும் ஆகிவிடும் பொருள் தாழம்பு இருக்கிறதே அது பார்வைக்கு மிகவும் பெரியதா இருக்கிறது மிக பெரிய மடல்கள் மகிழம்பூவோ பார்வைக்கு சிறியதாய் இருக்கும் ஆனால் வாசனை எதற்கு அதிகம் தாழம்பூவுக்கா மகிழம்பூவுக்கா மகிழம்பூவுக்குத்தானே அது போல கடல் இருக்கிறது மிகப்பெரியது இருந்தும் என்ன பயன் அந்த நீர் எதற்கு பயன்படும் ஒன்றுக்கும் உதவாது ஆனால் கடற்கரையிலே உள்ள ஒரு சிறிய ஊற்று நீர் எப்படி இருக்கும் குடிப்பதற்கு இருக்கும் ஆக பெரியவர் என்றோ சிறியவர் என்றோ உருவத்தினால் மதிப்பிடக்கூடாது உருவத்தினால் பெரியவருள் பலர் சிறுமை குணமாயிருப்பர் உருவத்தினால் சிறியவர் பலர் பெருங்குணம் பெருங்குணமுடையவராயிருப்பர் மடல் பெரிது தாழை மகிழிது கந்தம் உடல் சிறியர் என்று இருக்க வேண்டாம் கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது அதன் அருகே சிற்றூரல் உண்ணீரும் ஆகிவிடும் லைக் செய்யுங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள் பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்